அந்த சகோதரி பௌசியா பானு பேசும்போது கூட சொன்னாங்க, எங்கள் அம்மாவுக்கு ராமாயணமே தெரியாதுங்க, ஆனாலும் அவங்க வந்து அந்த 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 ஏன்பா பாவம் பண்ணுறவனுக்கு இவ்வளவு நெஞ்சழுத்தமும் தைரியமும் இருக்குது, அறம் பண்ணுறவங்களுக்கு ஏன்பா இல்லை அப்படின்னா காரணம் சொல்லட்டுமாப்பா? தவறு பண்ணுகிறவர்கள் ஆர்கனைஸ்டா இருக்கிற மாதிரி அறம் செய்கிறவர்கள் ஆர்கனைஸ்டா இருக்கிறது. We are totally unorganised. தவறு பண்ற செக்டார் வெரி மச் ஆர்கனைஸ்ட், ஆனா அறம் செய்கிறவருடைய செக்டார் அது வெரி மச் டைல்யூட்டட். தனித்தனி தனித்தனியாக நிற்பாங்க, அவங்க சேரவே மாட்டாங்க. என்ன பண்ண முடியும்? இந்த சிக்கல் உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். அப்போ கருத்து செறிவு, அறம், அறத்தினுடைய வலிமையை பயங்கரமா அவங்க எடுத்து வச்சாங்க. இந்த தலைப்புல ரெண்டு பிரிவு இருக்கு ராஜா. என்ன ரெண்டு பிரிவு இருக்கு? என்றும் உளன்னு ஒரு பகுதி இருக்கு, கம்பன்னு ஒரு பகுதி.